இந்த கிழக்கு பகுதியில் எங்களுக்கு இருக்கிற சவால்கள் மிக அதிகம். கட்சியில இணைஞ்சிருக்கிற 1976ஆம் ஆண்டு அவர் இறக்கும் போது 2005ஆம் ஆண்டு வரை சமூக பணியில முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். அதற்கு இறைவனுடைய ஆசியும் அந்த ஆத்மாவினுடைய ஆசியோடு இன்று இந்த அளவு ஒரு துணிந்த ஒரு செயற்பாட்டை நான் எடுத்திருக்கிறேன் என்பது அந்த ஆத்மாவினுடைய வழிநடத்தல் என்பதை மட்டும்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள முடியும். தமிழ் தேசிய பேரவையின் உருவாக்கத்தில் முன்னணியாக நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்னை சந்தித்த போது முதல் கூறிய வார்த்தை, உங்களுடைய தந்தையார் 2001ஆம் ஆண்டு தமிழ் Congress இல் இணைந்திருக்க வேண்டியவர். அன்று திருகோணமலையில் நடந்த சதியின் காரணமாக அது ஏற்படுத்தப்படவில்லை. பொழுது எங்கே மீண்டும் அவர் வந்து விடுவாரோ என்பதற்காகவே அந்த தேர்தல் பிற்போடப்பட்டது. அரசியல் அந்த அந்த பாராளுமன்ற ரெண்டுமே வந்துவிடக் கூடாது என்பதற்காக எடுக்கப்பட்ட பிரயத்தனத்தில் 2005ஆம் ஆண்டு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கூட்டமைப்பு அனாதையாக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த கூட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் ஏனைய தலைவர்கள் இணைந்து கொண்டார்கள்.
ஹாய் மேடம், வணக்கம். நான் தமிழ் நகரத்துல எங்களோட சேனலுக்கு உங்களை பேட்டி எடுக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை.
வணக்கம்.
உள்ளாட்சி தேர்தலில் தமிழ் தேசிய பேரவை கூட்டமைப்புல அகில இலங்கை தமிழ் Congress சைக்கிள் சின்னத்துல நிக்கிறீங்க. நீங்க ஜெயிக்கிறது என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
சூரிய பிரதீபா மேடம், உங்களுடைய தந்தையார் வந்து சூரியமூர்த்தி. நீங்க வந்து இந்த கட்சியில இருந்து சர்வீஸ் செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு என்ன ஆர்வம்? அதுல அப்பா செய்ததோட பல மடங்கு நீங்க செய்யணும்னு சொல்லி நானும் வாழ்த்துறேன். உங்களோட ஆர்வத்தை நீங்க கொஞ்சம் கலந்துக்குங்க எங்கள்கிட்ட.
என்னுடைய அரசியல் பிரவேசம் என்று கூறப்போனால் தந்தையாரை பார்த்து வந்ததுதான். அவருடைய அரசியல் பயணத்தினுடைய பிரதிபலிப்பு தான் என்னுடைய அரசியல் இன்றைய பிரவேசம். ஆனாலும் என்னுடைய தந்தையார் தவறு 20 வருடங்கள் ஆகிய நிலையில் கடந்த 10 ஆண்டுகளாக எனக்கு அரசியல் பால் ஈடுபாடும் எதிர்பார்ப்பு திருகோணமலை மத்தியில் இருந்தாலுமே கூட நான் இந்த 10 வருடங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்த 20 ஆண்டு கால இடைவெளி, என்னுடைய தந்தையார் மரணித்ததன் பின்னர் இந்த 20 ஆண்டு இடைவெளியில் திருகோணமலை மாவட்டத்தில் அவருடைய இடத்திற்கு ஒரு பொருத்தமான நபர் இல்லாததன் காரணமாக இன்று நான் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் எங்களுடைய இருப்புக்கள் தக்க வைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையில் நான் வர வேண்டிய சூழ்நிலையில் நான் இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றேன்.
சொல்றது உங்களுடைய பணி வந்து நீங்கள் காஸ்மெட்டாலஜியில லெக்சர் கொடுக்குற ஒரு தன்மையும் நாங்கள் பார்த்து தெரிஞ்சிருக்கிறோம். ஸோ உங்களோட பணி செய்கிற பணிக்கும் நீங்க சேவை செய்த வந்த களத்துக்கும் சம்மந்தமே இல்லையே, அதை எப்படி ஒப்பிட்டு பார்க்குறீங்க?
ஆம், நான் ஒரு ஆரம்ப அடிப்படையில் நான் ஒரு என்னுடைய தந்தையாருக்கு மகள். அப்ப நான் பார்த்த என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்த பெரும்பாலான பகுதிகள் அரசியல் சார்ந்ததுதான். என்னுடைய பயணங்கள் நிறைய எங்களுடைய குடும்பத்தில இருந்து அரசியல் சார்ந்த விடயங்களும் எங்களை நிறைய இருந்திருக்கு. என்னுடைய தொழில்துறை என்று வருகின்ற பொழுது நான் அடிப்படையில் ஒரு ஆசிரியர். என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய குடும்ப நிமித்தமாகத்தான் நான் ஒரு சுயதொழிலை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது இந்த அழகு கலைத்துறையை தெரிவு செய்தேன். இன்று அதன் அடுத்த கட்டமாக அழகு சாதனவியல் துறைக்குள்ளும் நுழைந்து அதன் பட்டத்தினையும் பெற்று இன்று ஒரு விரிவுரையாளராக இருக்கிறேன். இல்லை என்பதற்கு இல்லை. ஆனாலும் என் துறை சார்ந்தும் எப்பொழுதுமே நான் பொதுவான விடயங்கள், அதாவது இந்த துறைக்கு எவ்வாறு ஒரு அங்கீகாரம் சர்வதேச ரீதியில் எடுத்துச் செல்வதற்கு இலங்கை தேசிய மட்டத்தில் அதனுடைய தரப்படுத்தல் சம்பந்தமாகவோ அல்லது கற்பித்தல் சம்பந்தம், அழகுக்கலை சார்ந்து இலங்கையில் இருக்கின்ற தரப்படுத்தல் என்பது மிக கணிசமான அளவிலேயே காணப்படுகின்றது. நாங்கள் நினைத்தால் மட்டுமே அத்துறையினுடைய நியாயத்துடன் வாழ முடியும். அவர்களுக்கென்று ஒரு கட்டுப்பாடுகள் இல்லை, அவர்களுக்கென்று ஒரு சட்டத்திட்டங்களை அரசாங்கம் நியமித்திருந்தாலுமே கூட அதனை பின்பற்றுபவர்கள் என்று பார்த்தீர்களேயாக இருந்தால் மிக கணிசமானவர்கள். அப்ப நான் இந்த துறையிலையுமே கூட நான் ஒரு சட்டம்பியார் மாதிரி தான் இந்த துறையிலேயே யோசிப்பாங்க, மிஸ் வந்துட்டாண்டாலே எங்களோட பார்லருக்கு பிரச்சனை வரப்போது, எங்களோட குவாலிஃபிகேஷனை பற்றி பார்க்க போறா, அப்படி இப்படி என்று நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஏனென்றால் நான் என் துறை சார்ந்துமே அதனை நேர்வழியில் கொண்டு போவதற்கு அதற்கு அத்துறையில் எந்த விதமான ஒரு தரப்படுத்தலும் இன்றி யாரும் செயற்படுவதை கூட நான் விரும்பாத ஒருவர். என்னுடைய ஆரம்பத்தில் இருந்து இன்று வரை என் துறை சார்ந்தும் நான் இதே பணியைத்தான் செய்திருக்கிறேன். நான் குறிப்பிட்ட நான் கொழும்புல தன்னுடைய தந்தையாருடைய இறப்புக்கு பின்னர் நான் கொழும்புல இருந்தாலும் என்னுடைய தொழில்துறையை நான் கொழும்புல ஆரம்பித்திருந்தாலுமே கூட இன்று வரை நான் போர்க்காலம் முடிந்ததிலிருந்து போர்க்காலத்திலும் கூட நான் அங்கிருந்து கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கிளாலியூடாக யாழ்ப்பாணத்திற்கு அழகு சாதன பொருட்களை, தரமான பொருட்களை அந்த காலத்திலேயே 2006 2007 ஆண்டுகளில் அனுப்பியிருக்கிறேன். ஏனெனில் தரமான பொருட்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையில். அதே மாதிரி 2009ஆம் ஆண்டு போரின் பிற்பாடு கூட என்னுடைய முதல் கற்கை நெறியினை நான் கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பித்த போது எல்லாரும் கேட்ட ஒரு விடயம், வடக்குக்கு நீங்க போக இல்லை. அப்ப நான் சொன்ன விடயம், கிழக்குல நாங்கள் போரால பாதிக்கப்பட்டிருந்தாலுமே கூட அதாவது வாழ்வியல் என்பது அங்கே சாதாரணமாக இருந்தது. வடக்கு மாகாணம் இப்பொழுதுதான் குடியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள். அங்கு இப்பொழுது தேவை வாழ்வாதாரமே அன்றி எங்களுடைய இந்த அழகு சாதன பொருட்கள் அல்லது அழகு கலைக்கான கற்பித்தலுக்கான நேர அவகாசம் நேரம் இதுவல்ல. 2009 நான் உடனே போய் அங்க படிப்பிக்க நினைக்கிறது ஒரு பிழையான ஒரு விடயம். எனவே நான் அங்க உடனே செல்ல முடியாது, கிழக்கு மாகாணத்துல செய்யணும் என்று.
பொதுவா நான் எப்படி
அப்ப இருந்தே என் துறை சார்ந்தும் அதற்கு இந்த துறையில எப்படி இதை தரமானதா கொண்டு போகணும் என்ற பொது உணர்வு தான் என்கிட்ட அப்போதும் இருந்தபடியா. ஏன்னா இன்றைக்கு நான் இந்த அரசியல வரும்போது கூட நான் நினைக்கிறேன் என்ன ஒரு விஷயம், இந்த தரப்படுத்தல கூட என்னுடைய அரசியல் சார்ந்து நான் பயணிக்கின்ற பொழுது மிக இலகுவாக செய்ய முடியும் என்பது என்னுடைய கருத்து.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க வந்து கற்பித்தல், ஒழுக்கம் அதை சார்ந்து இருக்கிறீங்க. அத மாதிரியான விடயங்களை நீங்க உங்களோட மக்களுக்கு செய்யணும்னு விரும்புறீங்கன்னு எனக்கு தோணுது.
நிச்சயமாக.
அதுபோல் இப்போ ஒரு சின்ன தமிழ் தேசிய பேரவை பற்றி கொஞ்சம் கலந்துங்க.
ஆம், என்னுடைய தந்தையார் ஆரம்பத்தில் அவர் 1976ஆம் ஆண்டில் அரசியலில் பிரவேசித்திருக்கிறார். அந்த காலத்தில் அவருக்கு நான் அங்கே இருந்த கிளிநொச்சியில் இருந்தது தமிழர் விடுதலை கூட்டணி என்கின்ற அரசியல் அமைப்பு தான் அங்கே இருந்தது. அந்த நேரம் அந்த அரசியல் அமைப்போடு என்னுடைய தந்தையார் இணைந்து செயற்பட்ட ஒருவர். அதன் பின்னர் மன்னிக்க வேண்டும், 1993ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் போருக்கு பின்னர், அதாவது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உருவாக்கப்பட்ட பொழுது வடக்கு கிழக்கு மாகாணத்தின் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அமைச்சராகவும் பிரதி சபாநாயகராகவும் வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு என்னுடைய தந்தையார் இருந்து இந்தியா இடம்பெயர்ந்து வந்து மீளவும் நாங்கள் trincomalee க்கு வந்த சூழ்நிலையில் அங்கு அந்த நேரம் எந்த ஒரு அரசியல் தலைவர்களுமே இங்கே இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிகளுமே இங்கே இல்லாத சூழ்நிலையில் 93ஆம் ஆண்டு என்னுடைய தந்தையார் சுயேட்சை குழுவாகத்தான் இந்த தேர்தலை போட்டியிட்டு ஒரு மாநகர சபை முதல்வராக, அதாவது அந்த நேரம் இருந்த நகரசபையின் முதல்வராக இருந்தவர். அப்போ அந்த நேரத்துல எல்லாம் எங்களுக்கு அந்த ஒரு கட்சி இருக்கவில்லை.
எத்தனை வருடம்?
மன்னிக்க வேண்டும்.
எத்தனை வருடமா இருந்தார் அவரு?
5 வருடங்கள், 5 ஆண்டுகள். உண்மையிலே என்னுடைய தந்தையார் சமூக பணியில் அவர் 1976ஆம் ஆண்டு, எனக்கு தெரிஞ்சு கட்சியில இணைஞ்சிருக்கிற 1976ஆம் ஆண்டு அவர் இறக்கும் போது 2005ஆம் ஆண்டு வரை சமூக பணியில முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். 87ஆம் ஆண்டிலிருந்து அரசியலுக்குள்ள தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி இருந்திருக்கிறார். 93ஆம் ஆண்டிலிருந்து 99ஆம் ஆண்டு வரைக்கும் ஆண்டு வரையில அறையில் trincomalee யின் நகர சபையினுடைய தலைவராக பதவியேற்று உண்மையிலே ஒரு வரலாற்றில் தடம் பதித்து சென்றிருக்கின்றார். அந்த விதத்தில் உண்மையிலே நான் அதற்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த ஒரு பெருமையும் தகுதியும் எனக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவருடைய இதை நிலைநாட்டிட்டு சென்றிருக்கார். அதனாலதான் இந்த trincomalee அவருடைய இடைவெளி உணரப்படுகின்றது. எனவே அந்த சூழல்ல ஒரு அரசியல் கட்சி இங்க இல்லாத சூழல்ல சுயேட்சையாகத்தான் அவர் போட்டியிட்டவர். அதன் பின்னர் நேற்று கூட தமிழ் தேசிய பேரவையின் உருவாக்கத்தில் முன்னணியாக நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்னை சந்தித்த போது முதல் கூறிய வார்த்தை, உங்களுடைய தந்தையார் 2001ஆம் ஆண்டு தமிழ் Congress இல் இணைந்திருக்க வேண்டியவர். அன்று trincomalee யில் நடந்த சதியின் காரணமாக அது ஏற்படுத்தப்படவில்லை. கொழும்பிலிருந்து இங்கே ஃபெக்ஸ் பண்ணப்பட்டு விட்டது. அந்த தேர்தலை தந்தையார் எதிர்கொள்வதற்கு தமிழ் அகில இலங்கை தமிழ் Congress இன் சார்பாக தன்னுடைய தந்தையாரை போட்டியிடுமாறு அனைத்து அகில இலங்கை தமிழ் Congress இன் கொழும்பு உறுப்பினர்கள் அதை அப்பாவை சிபாரிசு செய்து இங்கே அனுப்பிய இடத்தில் trincomalee யில் அரசியல் சதி காரணமாக அது நடைபெறாமல் அப்பொழுதும் அவர் சுயேட்சையாகத்தான் போட்டியிட்டு அந்த தேர்தலில் யாருமே அது வந்து பாராளுமன்ற தேர்தல். அந்த நேரம் யாருமே பாராளுமன்றத்துக்கு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது என்றால் தந்தையாருக்கு தான் முழுமைய அமோக வெற்றி ஏற்பட வேண்டிய ஒரு சூழலில் சதியால் அது தகர்க்கப்பட்டது. மீண்டும் அந்த என்னுடைய தந்தையார் சாகும் வரை அந்த 2 தேர்தலுமே நடக்கவில்லை. அது மிக எப்படி அதை கூறுவதென்றால் 99ஆம் ஆண்டு 94ஆம் ஆண்டு கூடப்படுகின்றது நகரசபை. அது 5 ஆண்டு முடிந்து ஓராண்டு நீட்டிக்கப்படுகின்றது. 99ஆம் ஆண்டு கலைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை 2007ஆம் ஆண்டு தான் நடைபெறுகின்றது. தந்தையார் இறந்து 2 வருடங்களின் பின்னர்.
ம்.
எங்கே மீண்டும் அவர் வந்து விடுவாரோ என்பதற்காகவே அந்த தேர்தல் பிற்போடப்பட்டது. அதற்கிடையில் 2 பாராளுமன்ற தேர்தல்கள் வந்தது. அவர் ஒரு சதியின் காரணமாகவே அவருடைய அந்த 2 அரசியல் அந்த அந்த பாராளுமன்ற ரெண்டுமே வந்துவிடக் கூடாது என்பதற்காக எடுக்கப்பட்ட பிரயத்தனத்தில் 2005ஆம் ஆண்டு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ஓ.
எனவே அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய குடும்பத்திலிருந்து ஒருவர் வருவது என்பது யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விடயம், சாத்தியமற்ற விடயம், உண்மையிலே வரக்கூடாது. ஆனால் தனிப்பட்டு நாங்கள் என்று பார்க்கின்ற பொழுது, உயிரென்று யோசிக்கின்ற பொழுது ஒதுங்கி இருக்க வேண்டிய நாங்கள் trincomalee மண் என்று யோசிக்கின்ற பொழுது என்னுடைய உயிரையும் இன்றைக்கு துச்சமாக நினைத்துத்தான் நான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் trincomalee என்பது வடக்கு பகுதி மாதிரி அல்ல. இந்த கிழக்கு பகுதியில் எங்களுக்கு இருக்கிற சவால்கள் மிக அதிகம்.
ஆ.
அதற்கு இறைவனுடைய ஆசியும் அந்த ஆத்மாவினுடைய ஆசியோடு இன்று இந்த அளவு ஒரு துணிந்த ஒரு செயற்பாட்டை நான் எடுத்திருக்கிறேன் என்பது அந்த ஆத்மாவினுடைய வழிநடத்தல் என்பதை மட்டும்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள முடியும்.
சூரியபிரதீபா அவர்களே, நீங்க வந்து ரொம்ப இமோஷனல் ஆயிட்டீங்க. இப்ப அப்பாவோட ஆசைகள் நீங்க உங்க மூலமா கண்டிப்பா நிறைவேற்ற போறீங்க. அது எங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களோட மனநிலை பத்தி பார்த்து பாக்குறப்ப எங்களுக்கு புரியுது. இப்ப நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறப்ப பெண்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னு விரும்புறீங்க?
நிச்சயமாக நீங்கள் கேட்ட நல்ல ஒரு கேள்வி. கடந்த இப்ப எங்களுடைய இலங்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், போர்த்தடம் பதிந்த அந்த வடுக்கள் இன்னுமே எங்கள் மத்தியில் ஆறவில்லை. இங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் பெண்கள், இலங்கை தமிழ் பெண்களுக்கு என்று தனி வீரம் உண்டு.
ம்.
எங்களுடைய வீரத்தை மிக சாதாரணமாக யாராலும் எடை போட்டு விட முடியாது. அதற்கு நாங்கள் முன்மாதிரியாக இருந்தவர்கள் இலங்கை ஈழத்தமிழ் மக்கள். எனவே எங்களுக்கான இடம் எப்பொழுதுமே இங்கே இருக்கின்றது. ஆனால் அந்த இடத்தினை சரியாக பயன்படுத்துவதற்கு எங்கள் பெண்கள் பலர் பின்னிற்பதை நான் அது கண்ணூடாக கண்டிருக்கின்றேன். இந்த பெண் ஒருவர் அரசியல்ல வருகின்ற பொழுது அவருக்கு நிறைய கடமைகள் அவருக்கு பின்னால். உண்மை நானுமே கூட இன்றைக்கு இந்த 20 வருடங்கள் எடுத்துக்கொண்டதற்கு, 10 வருடங்கள் எடுத்துக்கொண்டதற்கு முக்கிய காரணம், கடந்த ஆண்டு வரை என்னுடைய ஒரு தாயாக நான் வீட்டிலிருந்து பிள்ளைகளை என்னுடைய தாயின் கண்காணிப்பில் தான் நான் வளர்த்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளை வீட்டிலிருந்து நான் பணி காரணமாக நான் வெளியே இருந்தாலுமே கூட ஒரு தாயாக எனக்கு இருக்கின்ற பணியை முடித்து கொண்டுதான் ஒரு பெண்ணானவள் சமூகத்திற்கு தன்னுடைய சேவையை செய்ய வர முடியும். எனவே கடந்த ஆண்டு வரை எனக்கு என்னுடைய பிள்ளைகளுடைய கல்வி ஒரு முக்கியமான பொறுப்பாக இருந்தது. அதற்கான பணம் ஈட்டல் அதை விட முக்கியமான ஒரு செயற்பாடாக இருந்தது. எனவே ஒரு பெண் வருகின்ற பொழுது அவருடைய குடும்ப பணிகளின் பின்னர் மட்டுமே அவள் வர முடியும். எனவே
இப்ப நீங்க சொல்ற உங்களோட யோசனைகள் எல்லாமே உங்களோட தலைவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அது நீங்க சொல்ற விஷயத்தை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க?
ஆம், அதாவது நான் இதுக்கு முதல் எங்களுடைய கட்சியை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இந்த தமிழ் தேசிய பேரவை எவ்வாறு உருவாக்கம் பெற்றது, ஏன் உருவாக்கம் பெற்றது, பெண்களுக்காக அவர்கள் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை நான் கூறுவதற்கு முன்பதாக தமிழ் தேசிய பேரவை பற்றி நான் கூற வேண்டியது என்னுடைய கட்டாயம். இந்த தமிழ் தேசிய பேரவை எவ்வாறு உருவாக்கம் பெற்றது என்றால் 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகளால் ஒரு அரசியல் அமைப்பு உருவாக்கப்படுகின்றது. அதற்கு அது வந்து கூட்டமைப்பு என்று உருவாக்கம் பெற்றது. அந்த கூட்டமைப்பில் இருந்து இன்று அது பல வடிவங்களை எடுத்து அந்த கூட்டமைப்பு நிறைய திரிபுகள், நிறைய அரசியல், அதுக்குள்ள கட்சிக்குள்ள நிறைய பாகுபாடுகள், நிறைய பிரச்சனைகள் வந்ததன் காரணமாக அந்த அந்த கூட்டமைப்பை வந்து சரியாக கொண்டு செல்ல முடியாத சூழ்நிலை ஒன்று உருவாகியது சமீபத்தில். அந்த வீட்டு சின்னம் வந்து தாங்க அந்த தமிழரசு கட்சிக்கு சொந்தமான வீட்டு சின்னத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் வெளியேறுகின்ற பொழுது இந்த கூட்டமைப்பு அனாதையாக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் இந்த கூட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் ஏனைய தலைவர்கள் இணைந்து கொண்டார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரை விட அனைவருமே 20 வருடங்களாவது மூத்தவர்கள், 20 தொடக்கம் 40 வருடங்கள் மூத்தவர்கள் தான். அவர்கள்தான் இன்று கஜேந்திரகுமார் என்கின்ற இளம் வாரிசினை, அதாவது இன்று எங்களுடைய தேசிய போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர், விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டாலுமே கூட எங்களுடைய தீர்வு இன்னும் எங்களுக்கு எட்டப்படவில்லை. அந்த எட்டப்படாத தீர்வினை நாங்கள் அகிம்சை வழியில் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு சிறந்த தலைமை வேண்டுமாக இருக்கின்றது. அதற்கு ஒரு இளைய தலைவர் வேணும் என்கின்ற இடத்தில் இந்த கடந்த போரின் பின்னர் கடந்த 20 ஆண்டு காலமாக கொள்கையில் இன்றும் மிக தெளிவாக மிக உறுதியாக நிற்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் தலைமையில் ஏனைய தலைவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். இதில் வந்து கூட்டமைப்பில் முக்கிய அங்கம் வகித்த சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள், ஸ்ரீகாந்தா ஐயா அவர்கள், சிரேஷ்ட சட்டத்தரணி ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருந்த KT Thavarasa அவர்கள், முன்னாள் அமைச்சர் வடமாகாண அமைச்சர் ஐங்கரநேசன் அவர்கள், அரசியலில் மிக ஆழமாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற அருந்தவபாலன் அவர்கள் போன்ற மூத்த அரசியல்வாதிகள், மூத்த தலைவர்கள் அடுத்த தலைமுறைக்கு நல்லொரு தலைவரை நாங்கள் கொடுக்க உண்மையிலேயே அதான் சரியான ஒரு அரசியல் பயணம். தாங்கள் ஓய்வெடுக்கின்ற காலம் அல்லது தாங்கள் தங்களுடைய அரசியல் ஓய்வு பெறுகின்ற நேரத்தில் அடுத்த சந்ததிக்கு நாங்கள் சரியான ஒரு தலைவரை அறிமுகப்படுத்திட்டு போக வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எங்களுடைய கொள்கையில் மிக தெளிவாக நின்ற, மிக உறுதியாக நின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தலைமையில் எங்களுக்கு இந்த தேசிய பேரவையை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள்.
அதில் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையில் என்னை பிரதிநிதித்துவப்படுத்தி இருப்பது உண்மையிலேயே என்னுடைய தந்தையாருடைய சேவைக்கு கிடைத்த பெரியோர் அங்கீகாரமாக நான் பார்க்கிறேன். என்னுடைய அடையாளம் அவர்தான். இன்றும் திருகோணமலையில் எங்களுடைய அடையாளம் அல்லது என்னுடைய அரசியல் பிரவேசத்தின் அடையாளம் தந்தை விட்டு சென்ற சேவைகளின் அந்த அந்த சின்னங்கள். அவர் அவ்வளவு சேவையினை செய்துட்டு போயிருக்கிறார். அந்த இடத்துக்கு பொருத்தமாக அமையக்கூடியவர் என்ற அடிப்படையில் தான் ஸ்ரீகாந்தா அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நான் இந்த தமிழ் தேசிய பேரவையில் இணைந்து கொண்டேன். இங்கே வந்து அவர்கள் எனக்கு குறிப்பிட்ட விடயம், பெண்களுடைய இருப்பு இங்கே அவசியமாகின்றது. இன்றைக்கு இலங்கையின் சனத்தொகையில் 52 வீதங்கள் பெண்கள் காணப்படுகின்றோம். ஆனால் அரசியலில் மிக குறைவாகவே காணப்படுகின்றார்கள். இதற்கு விமர்சனம் அல்லது பெண் என்ற ஒன்று கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் அதனை நாங்கள் தகர்த்தெறிய வேண்டும். அரசியல் அல்லது சமூகத்துக்கு அல்லது பொது சேவைக்கென்று வந்தால் அது ஆண் பெண் என்ற பாகுபாடு என்று விமர்சனம் என்பது யாருக்குமே வரக்கூடிய ஒன்றுதான். அந்த விமர்சனத்தை எதிர்கொண்டு எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய பயணமும் சரியாக நேர்மையாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் எந்த விமர்சனத்தை கண்டும் அஞ்சத்து வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நேர்வழியில் போகின்ற பொழுது கண்டிப்பாக விமர்சிக்கப்படுவோம். அதனை பற்றி நான் எப்பொழுதுமே கவலை கொள்வதில்லை. எங்களுடைய கொள்கைகளும் எங்களுடைய பயணமும் நேர்மையாகவும் அதனுடைய எங்களுக்கு எங்க போய் சேர போறோம் என்றது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியமானது, எதை கொடுக்க போறோம் என்றதுதான் முக்கியமானது. எனவே இங்கே பெண்களுக்கான இடம் மிக சிறப்பாக இருக்கின்றது. அது ஆண் பெண் என்கின்ற பாகுபாடு கூட இங்கே இல்லை. பெண்களுக்கான கிழக்கு மாகாணத்தினுடைய பெண்களுக்கான அமைப்பை என்னூடாக கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அவர்களுடைய அந்த ஆலோசனையை நான் வரவேற்றுக் கொண்டுதான் இதனை நான் ஏற்றுக்கொண்டேன்.
ஸோ உங்களோட நோக்கம் மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு 5 பாயிண்ட் மட்டும் கொடுங்க.
கண்டிப்பாக திருகோணமலையை பொறுத்தவரையில் மிக முக்கியமான பல விடயங்கள் இருக்கின்றன. அதில் நான் முக்கியமான விடயங்களை மட்டும் சொல்ல வேண்டுமாக இருந்தால், முதலாவது சொல்ல வேண்டிய விடயம், இது ஒரு சுற்றுலா தலம். திருகோணமலை என்பது இந்தியாவில் நீங்கள் பார்க்கிறது போன்ற பாண்டிச்சேரி, கோவா போன்ற ஒரு சுற்றுலா பயணிகளை மிக கவரக்கூடிய ஒரு இடம். ஆனால் இங்கு இருக்கின்ற மூன்று பிரதான விடயங்கள், நல்ல லொகேஷன் இருக்குது, நல்ல சைட் வியூக்கே நல்ல லொகேஷன் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்து நாங்கள் எங்களுடைய கோயில்கள் மிக வரலாற்று சிறப்பு மிக்க கோயில் திருக்கோணேஸ்வரம் இங்கே அமைந்திருக்கின்றது. அதே போன்று ஆதி கோணேஸ்வரம் என்ற கோயில்கள் நிறைய அமைய பெற்ற ஒரு பூமி. எங்கு இங்கே சொல்லுவார்கள், நிலத்தில் எங்கு தோண்டினாலும் சிவலிங்கம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு புனித ஒரு மதுரை போன்றது எங்களுடைய திருகோணமலை. எனவே இது ஒரு சுற்றுலா தலமாக இருந்தாலும் எங்களுடைய கலை கலாச்சார விழுமியங்கள் எந்த ஒரு விதத்திலும் நழுவாமல் அதுக்கு எந்த ஒரு களங்கமும் ஏற்படாத விதத்தில் இதில் ஒரு கலாச்சார நகரமாக நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயமும் தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா மிக அருமையான கோயில்களை கொண்டிருக்கின்றோம்.
அது நம்பர் 1. அது நம்பர் 1.
சொல்லுங்க.
2.
நம்பர் 2 வந்துட்டு இங்க வந்து இன்னும் நவீனமயப்படுத்தல் மிக குறைவாக இருக்கின்றது. சுற்றுலாவை அண்டியதாக இருக்கிற விடயத்தில் நவீனமயப்படுத்தல் இல்லாமல் இருக்கின்றது. அங்கே நவீனமயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மூன்றாவது விடயம், இன்னும் அந்த வடிகால் அமைப்பு நவீனமயப்படுத்தல முக்கியமாக நான் செய்ய வேண்டும் என்கின்ற விடயம், வடிகால்கள் வந்து இங்கே நவீனமயப்படுத்தப்படவில்லை. இன்றும் தூய்மை பணியாளர்கள், ஆமா, அது இல்ல, அதை கட்டாயமாக கொண்டு வரப்பட வேண்டியிருக்கு.
ட்ரைனேஜஸ் சிஸ்டம் அங்க இல்ல.
அதே நேரம் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இங்கே வியாபார நிலையங்கள், உணவகங்கள் பொருத்தமானதாக அந்த தரத்தினுடனானதாக காணப்படுவது மிக குறைவாக காணப்படுகின்றது. அதனுடைய தரப்படுத்தல், அதனுடைய பரம்பல் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய முக்கியமான அடுத்த விடயம். அடுத்து தெருக்கள் நிறைய கட்டுமானங்கள் மீள் புனரமைக்கப்பட வேண்டிய இருக்கின்றது. அதனையும் தாண்டி தரப்படுத்தல் தான் இங்க அதிக அளவில் நவீனமயப்படுத்தலும் தரப்படுத்தலும் தான் என்னுடைய முக்கியமான விடயமாக இருக்கும். அதை எல்லாத்தையும் விடவும் தமிழர் சைவருடைய இருப்பு, இது ஒரு தமிழ் சைவ பூமி. இந்த தமிழ் சைவ பூமியினுடைய இருப்புகள் இனப்பரம்பலை வந்து தடுக்கிற எந்த ஒரு விடயத்துக்கும் இடம் கொடுக்க முடியாது. ஏன்னா நவீனமயப்படுத்தலுக்கு உள்ள நிறைய எங்களுடைய நில ஆக்கிரமிப்புகள் நிறைய நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் நடப்பதற்கு திட்டமும் இருக்கின்றது. எனவே எங்களுடைய சமய சமூக விழுமியங்கள் தவறாமலும் தமிழ் மொழி மற்றும் தமிழ் இனத்தினுடைய இனப்பரம்பலை அழிக்காமலும் இருக்கத்தக்கதான செயற்பாடுகளை முன்னெடுக்க மட்டுமே நாங்கள் அனுமதிப்போம். அதற்கு எதிரான எந்த ஒரு செயற்பாடுகளையும் அனுமதிக்க முடியாது என்பதற்கு ஆணித்தரமான சில விடயங்களை செய்ய வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது. நில ஆக்கிரமிப்பிற்குள் பல ஆலயங்கள் சென்றிருக்கின்றன. அவையெல்லாம் மீண்டும் மாநகர சபைக்குள் கொண்டு வரப்பட வேண்டியதற்கான பல பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது.
நீங்க உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றியடைய என்னோட வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நான் உள்ள தருணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.